தற்கால எம்ஜிஆர் ஆகத்தான் மக்கள் வந்து அவரை பார்க்குறாங்க.
ஆனா நான் அப்படி இல்லடே.
திமுகவை தோற்கடிக்கக்கூடிய ஒரு எம்ஜிஆர் ஆகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே brand.
In fact, is about respecting people, respecting ideology, and also the Tamil identity.
வா அருணாச்சலம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
நான் மீடியா அப்படியே அங்கிருந்து பேசுங்க. அப்படியே மைக் வச்சா சரியா வராதோ? கரெக்டானு கேட்டுங்க. நான் பேசிடுறேன், அவங்க சொல்றேன்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
அவங்க பேசுறதுக்கா சொல்றேன். நீ பேசுங்க, தப்பு இல்லை. அவங்க
ஐயோ, என்னால முடியல.
தானே பேச போறாங்க, welcome பண்றது.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவிலிருந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்.
We in fact welcome.
வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அடுத்த 2026 எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார்கள்.
We are going
என்ன என்ன எழவி அது?
தமிழகத்தின் எதிர்காலம் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த எங்களுடன் இணைந்த
Tamil Nadu will see the rise of
சார்பாக வருக
our leader Vijay.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
We in fact hail Sengottaiyan and his efforts to bring that.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
நீங்க பேசுறீங்க சார், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஓகே.
அனைவருக்கும் வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
கேட்கல, எடுத்து எடுத்து பேசு.
எடுத்தே பேசு.
கேக்குதா? இல்ல,
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
அது என்டிஆர் எடுத்து பேசு. எடுத்து பேசுங்க, அப்படியே பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள். இவ்வளோ பெரும் மக்கள் ஆதரவுடன் தமிழக வெற்றிக் கழகம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே ஒரு புதிய பாதையை,
It is a new direction that
வகுத்திருக்கிறது.
எல்லோருக்கும் வணக்கம். வரலாறு திரும்புகிறது.
From the press and the cadres here.
தொலைக்காட்சி நண்பர்களுக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் நான் முதலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
2 நாட்களாக நீங்கள் படும் பாடுகள், எவ்வளவு கஷ்டத்தோடு உங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை
I give my salutations. I am here with
நான் கண்கூடாக பார்த்தேன்.
கைகுடை, நாம ரெண்டு பேரும் friends Gopinath.
Dear teachers and professors, don't feel trouble for typing your school question papers and study materials. We provide online DTP services for reducing your hard work in Hindi, Tamil, Malayalam, and English languages in your favorite fonts, like public exam question papers to make our students feel appear in public exams and relief from headache, back pain, and eye pain. After contacting us, you no need suffer. Feel relaxed, comfortable, and no pain. Now you can spend time with your family. Now everything through online. Feel comfortable and relax. Okay. Get ready for ply your orders. Talk to us. Sri Lakshmi Graphics. WhatsApp number +91 979162426 2. Email srilakshmialepi@gmail.com. Thank you for watching this advertisement.
அண்ணன் செங்கோட்டையன் தான் அது.
அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு, என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன்.
ஆவோ ஆவோ.
உங்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல, நீங்கள் எல்லோரும் நீண்ட நாட்கள் இறைவனர்களால் எல்லா சிறப்புகளும் பெற வேண்டும்.
எல்லாரும் நல்லபடியா போய் சேரணும். சாமி கும்பிடுங்க.
இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவரால் நான் அடையாளம் காட்டப்பட்டவன்.
நான் கூட புதுசு நினைச்சு பயந்துட்டேங்க.
1987 புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வழியிலே நான் பயணத்தை மேற்கொண்டேன்.
ஜேசுதாஸ் மாதிரியா இருக்கீங்க.
ஜேசுதாசா அப்படின்னா பாட்டு பாட வாங்கி வந்திருக்கேன், அரசியல குதிச்சிருக்கேன்டா.
எம்மையுமே தன்னுடைய தலையிலே விழுகிறது என்றாலும் கூட காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காகவும் எனக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர் என்று ஒரு பெரிய கேசட்டை உங்களுக்கு தெரியும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும்.
आज का मेरा है, कल का तेरा है, साइड डिश ना पकड़ा है, ये है लाइफ है।
இன்று திமுக வேறல்ல, அண்ணா திமுக வேறு என்பது அல்ல, உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவான், பார்த்துக் கொள்வான். இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான். இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான்.
அந்த பயம் இருக்கட்டும்.
எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன். சென்று திரும்பி 2 நாட்களுக்குள்ளேயே உறுப்பினர் பதவி கூட எடுத்து விட்டார். கழகத்திலே, தமிழக வெற்றி கழகத்திலே நான் இணைந்திருக்கிறேன்.
11 பேர் கிடைச்சாச்சு. Team ready, match start.
ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும்.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
இன்று திமுக வேறல்ல, அண்ணா திமுக வேறு என்பது அல்ல, உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல.
அதே தான் நானும் கேட்கிறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு நமக்கு.
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆடு.
திராவிட முன்னேற்ற கழகம் தரகு கடை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்கள் கோட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் இருக்கிற கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி அல்ல. இது சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இது ஒன்று வர்த்தக பண்ணை அல்ல, இது வித்தக பாசறை.
அது வேற வாயி, இது நார வாயி.
இது தரகு கடை அல்ல, இது தமிழர்களின் கோட்டம். இது முத்த காட்சிகளால் நிரம்பிய கூடாரம் அல்ல, இது இரத்த சாட்சிகளால் வியாபிக்கப்பட்ட வாழை.
அண்ணா நீங்களா இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
நம்பிட்டேன் வா.
உதயநிதி 1000 போர் யானைகளுக்கு சமமானவன்.
அன்னை முளைப்பால் வீரம் இன்னும் குறையவில்லை, அண்ணா மூட்டிய அனல் இன்னும் அணையவில்லை, ஈரோட்டு வெடிமருந்து இன்னும் தீரவில்லை.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
என்னுடைய திசை தீர்மானிப்பது தண்ணீர். இன்றைக்கு என்னுடைய திசையை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் தீர்மானித்திருக்கிறார்.
எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன்.
உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
நான் தாவைக்காவில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கிறேன்.
ஹலோ,
அண்ணன் வீரபாகு பேசும்போது அங்க பேச்சு உனக்கு?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள் காயங்களிலிருந்து விடுபட்டவனாக என்னை உணர்கிறேன்.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா, இவன் ரொம்ப நல்லவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
இன்று தம்பி விஜயை சந்தித்த பொன் வேளையிலிருந்து புதிதாய் பிறந்ததை போல எண்ணி நான் பூரிக்கிறேன்.
சார், இந்த லேகிய வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, ஐயோ போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே, இவன் குழப்பம் குழப்பம் என்ன விக்கிறோம்னே தெரியல.
திராவிட இயக்க சித்தாந்தம்னா வழிகாட்டும் தலைவர்கள் அவர் பெரியாரைத்தான் முன்னிறுத்துகிறார். இயங்க வேண்டும், என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
இன்றைக்கு இயங்குவதற்கான வாய்ப்பை தம்பி விஜய் தந்திருக்கிறார்.
மதிமுக தேமுதிக வந்து திராவிட பெயர்கள் இருந்த அதிமுக சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பெயர்கள் உள்ளதை பயன்படுத்தீங்க.
திராவிடம் திராவிடம் இல்லைன்னு யாரு சொன்னா உங்கள்ட்ட? தமிழகம் இருக்குல்ல.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
திராவிட தேசியம் வேறு, தமிழ் தேசியம் வேறுன்னு அதெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுதான்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாகத்தான் நான் தம்பி விஜயை பார்க்கிறேன்.
காமெடி இதுக்கு நாங்க சிரிக்கணும்.
எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
இளைஞர்களை வைத்துக் கொண்டு ஒரு அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு தம்பியிடத்தில் திட்டம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
தமிழ்நாடு முழுவதும் பாசறை கூட்டங்கள் எல்லா இடத்திலையும் நடத்தணும்னு சொல்லிட்டேன்.
அண்ணன்பா,
அதனால தான் அடிச்சேன்.
தம்பியா இருந்தா
கொன்னே போட்டிருப்பேன்.
இல்ல, கொள்கை எதிரின்னு அவர் சொல்லிட்டாரு. அதுல அவர் காம்ப்ரமைஸ் ஒன்றும் ஆகுதுன்னு மாதிரி நான் நினைக்கல.
அடி தர்ற வலியை விட பயம் தர்ற வலி தாண்டா பெருசு.
நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க பிஜேபிக்கு கூட ஒரு இணக்கமான போக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள்.
ஆமா, அப்படித்தான் இருக்கணும்.
அப்படி ஒன்றும் இல்லை. அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தேர்தல் இங்க நடக்க போகுது, அதனால இதை கூர்மையாக விமர்சிக்கிறேன். அதற்கு நேரம் வரும் பொழுது பார்த்துக் கொள்ளலாம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
என்னோட வெற்றி கழகத்தில் என்ன கூப்பிட்டாங்க, சத்யா வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, ஆரக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
அங்க இல்லாதது என்ன இங்க இருக்கு?
அங்க சேராததுக்கு காரணம் வேற இருக்கு. அதுல அது ஒரு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலுமே நீங்க இருந்திருக்கீங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சிகளை பத்தி விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்ப தவெக இணைஞ்சிருக்கீங்க.
நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
தொடர்ந்து திமுக, மதிமுக, அதிமுக அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
நான் திமுகவாகவே பிறந்தவன். என்னுடைய பேர் சம்பத், என்னுடைய அண்ணன் பேர் கருணாநிதி, என்னுடைய தம்பியின் பேர் ஸ்டாலின்.
அங்கே மூணாவது ஒருத்தன் இருப்பான.
அண்ணன் வைகோவினுடைய இருப்புக்கு ஆபத்து வந்த நேரத்தில் நான் திமுகவிலிருந்து அவங்க என்ன வெளியேற்றல, நானாகவே வெளியேறினேன். அண்ணன் வைகோவின் தலைமையேற்று 19 ஆண்டு காலம் பணியாற்றினேன். என்னுடைய இருப்பை அவர் செரித்துக் கொள்ளவில்லை. அப்போது நான் வெளியேறினேன்.
ஆமா, எனக்கு மட்டும் எங்க ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி அடிக்குது?
ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள். அந்த அம்மாவிடத்துல நான் போய் சேர்ந்தேன்.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
அதற்கு பிறகு அவருடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பல. டிடிவி தினகரனுக்கு கூட கொஞ்ச நாள் பயணிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
அவர் திடீர்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு என்னமோ சொன்னாரு. அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லைன்னு வெளியேற, வேற ஒண்ணும் இல்லை.
சான்ஸே இல்லை, வேற லெவல்.
தவெகல உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
என்ன பொறுப்பு
என்ன பொறுப்பு கொடுக்குறேன்னு?
இதே தான் நானும் கேட்டேன். டக்குன்னு அந்த தலைவி சிந்திச்சு, சரி போய் சொல்லலாம், நீ பேப்பர் நியூஸ்ல ஹெட்டிங்ல வர்ற மாதிரி என்னைக்கு சாதிக்கிறியோ அன்னைக்கு உனக்கு பதவிடான்ட்டாரு.
நான் பிரச்சாரம் செய்யணும், எனக்கு வேற ஒண்ணும் இல்லை. என்னுடைய பயணத்தை நான் பிரச்சாரம் செய்தே வாழ்ந்தவன். அந்த வாய்ப்பு எனக்கு தரணும்னு தம்பிகிட்ட கேட்டோம்.
வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வாள்.
இப்ப மதிமுக, அதிமுக, திமுக அப்படின்னு சொல்லி கட்சி மாறிக்கிட்டே இருக்கீங்க.
நான் மாறலையே, அதுதானே இப்ப சொல்லிட்டு இருந்தேன் மாறலைன்னு.
அது மாம்பழம், இது வாழைப்பழம், ஆனா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதான்.
அதான் இணைந்திருக்கேன்னு சொன்னேன். 6 வருடத்துக்கு பிறகு ஒரு கட்சியில் இணைந்திருக்கேன்னு சொன்னேன்.
நல்லா சர்க்கஸ் பண்ற நீ.
அடுத்தடுத்து மாறிக்கிட்டே வர்றது தானே நம்ம எடுத்துக்கிற முடியும். இதை இணைந்தது அப்படின்னு எப்படி எடுத்துக்கிறது?
இணைந்ததுதான், மாறலையே.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
நான் இன்னைக்கு தவெகவில் இணைந்திருக்கிறேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
மாறலையே, 6 வருட காலமாக எந்த கட்சியிலும் இல்லாதனா இன்னைக்கு சேர்ந்திருக்கேன்.
அப்படி விவரமா சொல்லு.
அம்பேத்கர் அவர்களும் அண்ணா அவர்களும் எடுத்தவொடனே எப்பயுமே வந்து நாங்க ஆளுங்கட்சி, நாங்க முதல்வர் வேட்பாளர்ங்கிறது சொன்னதே கிடையாது. அவங்களுடைய கருத்துக்களை வந்து அவங்களுடைய ஐடியாலஜிகளை வந்து பெரும்பாலும் ரொம்ப கடைநிலை ஊழியர்களோடு வந்து இருந்து அவங்க பயணம் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க முதல் ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளணும். முதல் அது கிரவுண்ட் லெவல்ல நம்ம போய் ஒர்க் பண்ணணும். அது அப்படி அந்த அந்த மனிதனுக்கு எதுவும் கிடைக்கலன்னு நீங்க இந்த போராட்டங்களை நீங்க வந்து எப்படி நடத்தணும்னு தெரியணும்.
ஐயோ வேணாம்.
பிரபலம்ங்கிறது வந்து சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சாரு. அவரால் ஏன் ஆர்கனைசேஷனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியல? ஆர்கனைசேஷன் செட்டப் ஏன் உருவாக்க முடியல? பிரபலம்ங்கிறது வந்து நீங்க பார்க்காத வரைக்கும் தான் பிரபலம். நீங்க டெய்லி பாத்தீங்கன்னா பிரபலம் போயிடும்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு தாட்டி ஒரு மூவி பாக்குறீங்கன்னா ஒரு பிரபலம். நீங்க ஃபீல்ட்ல வந்து பிரபலம் ஆயிட்டீங்கன்னா டெய்லி வந்து ஃபீல்டுக்கு வரணும், சுற்றுப்பயணம் பண்ணணும், மக்கள் வந்து உங்களை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரபலம் போய் உங்களுக்கு சிந்தனைகள் தான் வரும்.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
அப்படி நீங்க அரசியலுக்குள்ள வரதா இருந்தா எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1953ல திமுக சேர்ந்தவர். அவர் வந்து 70கள்ல வந்து திமுக சேரல. 1953லயே பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய லீடர்ஷிப்பை அக்செப்ட் பண்ணி அப்ப அவர் ஐடியாலஜிக்கலா அவர் வந்து அண்ணா அவர்களை ஃபாலோ பண்ணி கட்சியில சேர்றாரு. அவர் எத்தனை எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணியிருப்பாரு.
62, 67 election வரைக்கும் திமுக கேண்டிடேட்டா இருந்து ஒர்க் பண்ணவர். தேர்தல் அரசியல் அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு.
அதுக்கெல்லாம் தெம்பு இல்ல.
ஒரு மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி அவர். அதுல இருந்து தன்னுடைய ஃபேன்ஸையும் எலெக்ஷன் பாலிடிக்ஸ்லையும் ஐடியாலஜிக்கல் வாரங்களையும் பயன்படுத்தி கொண்டவர் அவர்.
இவனுக்கு தண்ணி, சோறு, பிரியாணி எது வேணாலும் கொடுங்க, ஆனா தூங்க விடாதீங்க.
சோ கலைஞர் அவர்களை முதல்வராக்கக்கூடிய முக்கியமான இடத்துல அவர் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ரெண்டு பெரிய தலைவர்கள் கூட இருந்த பிரிவு, அவர் தனி கட்சியை உருவாக்கும் பொழுது திமுகவில் இருக்க பாதி தோழர்கள் வந்து எலெக்ஷன் பாலிடிக்ஸ் 20 வருஷமா கத்துக்கிட்டவங்க சேர்ந்தனாலதான் அவரால் வர முடிஞ்சுச்சு.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு.
விஜய் வந்து டைரக்டா 8% வந்தார்ல சார்.
அதுதான் சொன்னேன், நீங்க வந்து தேர்தல் அரசியல வெற்றி பெறணும்னா இன்னைக்கு எப்படி 8% இன்னைக்கு வந்து 1% ஆயிருக்கு. அந்த கவர்ச்சி போகும்பொழுது 1% ஆயிருச்சு. அரசியல் சூழ்நிலைகளும் அரசியல் முடிவெடுக்கக்கூடிய திறன்களும் உங்களால வந்து சினிமால இருந்து வந்த உடனே எடுக்க முடியாது.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும், தம்பி கிட்ட கத்துக்கிடணும்.
இது சினிமா அல்ல, நீங்க ஷூட்டிங் போன உடனே ஸ்கிரிப்ட் கொடுக்கறதுக்கு. நீங்க ஃபீல்டுக்கு வந்த உடனே உங்களுடைய கவர்ச்சி போயிடும்.
அவனா நீ?
அதுக்கப்புறம் தமிழக மக்கள் மிக சிறந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்டெலெக்சுவலான மக்கள், அறிவு சார்ந்த மக்கள். அவங்க இவருக்கு என்ன அறிவு இருக்கு, என்ன பாலிசி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. இங்க அப்படி கவர்ச்சியை வச்சு மட்டும் ஒருத்தர் வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. அதுக்கான சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் கிடையாது.
இவனை கொன்னுடலாமா?